அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தமிழ்லேயே நீங்க பார்த்திருப்பீங்க, never ever forget this mantra அப்படின்ட்டு இருக்கும். அதாவது tnpsc அப்படிங்கிற ஒரு எக்ஸாமை நீங்க படிக்கிறதுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய குழப்பங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்களை எப்படி பண்றது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய காலங்கள் கடந்து போய் கிளியர் பண்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதாவது அதை என்ன படிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளா ஒன்று நினைச்சு எதோ பண்ணி டைம் அப்படியே விட்டுருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டம்ப்ட் தள்ளி போய் தள்ளி போய் கடைசியாக தான் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை மாற்றி அதுக்கப்புறம் ஒரு அட்டம்ப்டை நம்ம கிளியர் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இந்த வீடியோல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு ஆஸ்பிரண்டா உள்ள வரீங்க, முத முதல்ல ஒரு எக்ஸாமை நீங்க படிக்கணும் அப்படின்னு நீங்க உள்ள வரீங்கன்னா அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது ரொம்ப ப்ராக்டிக்கலா சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆஸ்பிரண்டா இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் படிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட். இப்போ நானா இருந்தாலுமே இப்போ எக்ஸாம் வந்து என்ன பண்ணணும், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும், மொத்தம் ரெண்டே விஷயம்தான். ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்றீங்க, டைரக்டா ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் போய் எக்ஸாம் எழுதுவீங்க. மூணு இரநூறு கொஸ்டின் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு எழுதுவீங்க. அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா வேலைக்கு போயிடுவீங்க. எக்ஸாமை கிளியர் பண்ணலன்னா திரும்ப அடுத்த எக்ஸாம் எழுதுவீங்க. இந்த ப்ராசஸ் தான். அப்போ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தது டைரக்டா அந்த ஒரு நாள் பண்ணி எக்ஸாம் எழுதணும். இந்த ரெண்டு விஷயத்தை தான் உங்களுடைய ப்ராசஸா இதுல இருக்கும். அதாவது முதல்ல நீங்க உள்ள வரணும், அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதணும். இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல ஒவ்வொருத்தங்களும் எப்படி செயல்படுறாங்கிறத பொறுத்து தான் இந்த எண்டு, அதாவது இந்த எக்ஸாம் எழுதுற இந்த டே அப்படிங்கிறது முடிவாகுது. ஓகேவா? நீங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் பண்ணுவீங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ். இதை தான் நம்ம ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் எக்ஸாம் டே, அதாவது எக்ஸாம் எழுதுற அந்த நாள். அதாவது நீங்க ஸ்டடி பண்ணி அதை பிராக்டிஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் அதை எக்ஸாம் அன்னைக்கு போய் எக்ஸாம் எழுத போறீங்க. அந்த ஒரு நாள் அன்னைக்கு தான் உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிற இந்த நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ராசஸ் ரிசல்ட் அப்படின்னு ரெண்டா பிரிக்க முடியும். ஒரு விஷயத்தை நீங்க ப்ராசஸ் பண்ணீங்கன்னா அது மூலியமா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டே விஷயம் தான் காமனா எல்லாருக்குமே நடக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நீங்க வீடு கட்டுறீங்கன்னா வீடு கட்டுறீங்கிறது ஒரு ப்ராசஸ். கட்டி முடிச்சு வீடு குடி போயிட்டீங்கன்னா அது ரிசல்ட். சரிங்களா? ஒரு வண்டியை நீங்க வந்து அசம்பிள் பண்றீங்கன்னா ஒவ்வொன்னா நீங்க அசம்பிள் பண்ணி அசம்பிள் பண்ணிட்டு இருக்கிறது ப்ராசஸ். ஃபைனலா அந்த வண்டியை நீங்க ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது ரிசல்ட். இது மாதிரி நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு ப்ராசஸ் அப்புறம் ரிசல்ட்ங்கிற ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நடக்கும். அதே தான் இந்த எக்ஸாமுடைய ப்ரிப்பரேஷன் நீங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, நீங்க படிக்கிறது, அதை ப்ராக்டிஸ் பண்றது. நீங்க படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணதை எக்ஸாம் அன்னைக்கு நீங்க போய் எழுதுறது. ஸோ இதை தான் நான் ப்ராசஸ்ன்னு சொல்றேன், இதை தான் உங்களுக்கு ரிசல்ட்னு சொல்றேன். சார் ரிசல்ட் அப்படின்னா எக்ஸாம் எழுதி வரக்கூடிய ரிசல்ட் கிடையாதான்னு கேட்டா உங்களை பொறுத்த வரைக்கும் அது ரிசல்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா உங்க மனசுக்கு நல்லா தெரியும், இந்த ஸ்டடி அண்ட் ப்ராக்டிஸ்ல நீங்க என்ன பண்ணீங்களோ அதை வச்சு இந்த எக்ஸாம் அன்னைக்கே உங்களால தெரிஞ்சிட முடியும். நீங்க எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணிருக்கீங்கிறத வச்சு உங்களுக்கு வருமா வராதாங்கிறத கிளியர் பண்ணி உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்போ ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இதுதான் அப்படின்னு. அப்போ நீங்க எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் எதிர்கொண்டு வர போறீங்க. ஒன்னு ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ். நீங்க படிக்கிறீங்க, அதை பிராக்டிஸ் பண்றீங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் அன்னைக்கு பார்த்து எக்ஸாம் எழுதுறீங்க, அன்னைக்கு ரிசல்ட், அதோட அங்க வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ நீங்க எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா இங்க நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம் என்ன அப்படின்னா, படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய பேர் இந்த எக்ஸாம் படிக்கிறாங்க, பல லட்சம் பேர் எக்ஸாம் எழுத போறாங்க, அப்ப நமக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆங்கிள் எல்லாரும் யோசிப்பாங்க. உண்மையாலுமே யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா எவ்வளவோ பேர் வீடு கட்டியிருப்பாங்க, அதுக்குன்னு நம்ம ஏன் வீடு கட்டுறோம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளோ பேர் கார் வாங்கியிருப்பாங்க, நம்ம ஏன் கார் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவை ஏற்பட்டதனால் நீங்க அதை வாங்குறீங்க. மற்றவங்க அதை வச்சிருக்காங்களா வச்சில்லையாங்கிறத நீங்க பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு வீடுங்கிறது தேவைப்படுது, அதனால நீங்க வீடு கட்டுறீங்க. மற்றவங்கள்ட்ட இருக்கா இல்லையாங்கிறது அது உங்களுக்கு அனாவசியம். இப்படி உங்களோட வாழ்க்கையில மற்ற எல்லா இடத்துலையுமே உங்களோட தேவை அது, அதனால மற்ற எதையுமே நீங்க பார்க்காம உங்களோட தேவையை மட்டுமே உற்று நோக்கி கவனிச்சு போயிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஆனா இந்த எக்ஸாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது படிக்க உள்ள வந்தோடனே இந்த ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ்ன்னு சொல்ற இந்த ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸ நீங்க சரியா பண்றதே கிடையாது. எப்படி சொல்றேன்னா, நீங்க படிக்கிறத பிராக்டிஸ் பண்றீங்களான்னு கேட்டா இல்ல. நீங்க அதிகமா படிக்கிறதையும் பிராக்டிஸ் பண்றதையும் விட எப்படி படிக்கலாங்கிறத தேடுறதுலையும் எப்படி பிராக்டிஸ் பண்ணலாங்கிறத தேடுறதுலையும் எவ்வளவு காம்படிஷன் இருக்காங்கிறத தேடுறதுலையும் இப்படி தேடுதல்லையே உங்களோட நேரத்தை கொடுத்து அதை நினைச்சு குழப்பமாகி எக்ஸாம நினைச்சு பயந்து அந்த ஒரு நாள் இந்த ரிசல்ட் அப்படிங்கிற அந்த எக்ஸாம் டே அப்படிங்கிற அந்த ஒரு நாளை பயந்து பயந்து இவ்வளவு பேர் காம்படிஷன் இருக்காங்க, எப்படிலாம் படிக்கணும், எப்படி அப்படியா இப்படியா எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கவனத்தை கொடுத்து இருக்கிற நேரத்தை எல்லாத்தையும் இழந்துடுறீங்க. உண்மையா யோசிச்சு பாருங்க, எக்ஸாம் நீங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி இந்த எக்ஸாம் நீங்க எழுதணுங்கிறது உங்களுடைய தேவை. கிளியரா புரியுதா? எப்படி நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, அது உங்களுக்கு நீங்க எல்லாரும் வாழ்றதுக்கு ஒரு வீடு தேவை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீடு வச்சிருக்காங்களா வச்சில்லையாங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வீடு தேவைப்படுது, அதனால கட்டுறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டூ வீலர் வண்டி தேவைப்படுது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அப்ப நீங்க வந்து நம்ம கிட்ட டூ வீலர் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட கான்டாக்ட்ல இருக்கிற எல்லாத்தையும் டூ வீலர் இருக்கான்னு செக் பண்ணி போனு என்னைக்காவது பண்ணிருக்கீங்களா? ஏன் பண்ணல? ஏன்னா அது உங்களுடைய தேவைன்னு உங்களுக்கு புரியுது. எனக்கு வண்டி வேணும், என்னோட வேலையை பார்க்க எனக்கு வண்டி வேணும், நான் வாங்குறேன். இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுக்கு தேவையை நீங்க கரெக்டா கண்டுபிடிக்கிறதுனால அதெல்லாம் செஞ்சிடுறீங்க. ஆனா எக்ஸாம்னு வரும்போது உங்களுடைய தேவை இந்த எக்ஸாம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. அப்படி இது எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைங்கிறத விட்டு நோக்குனீங்கன்னா வேற எதுலையுமே நீங்க கவனத்தை கொடுக்க மாட்டீங்க. எப்படி ஒரு வீடு கட்டும் போது வீடு கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் அடுக்கிறது, காங்கிரீட் போடுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இப்படி ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு ஃபைனலா அந்த அந்த வீடுங்கிற அந்த நாள் வந்துடுதுல, வீடு உருவாயிடுதுல. அதே மாதிரி நீங்க தேவை இந்த எக்ஸாம்னு உள்ள வந்துட்டா இந்த ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ்ங்கிற இந்த மெத்தடை நீங்க பாட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இது தேவை, இந்த எக்ஸாமை நீங்க கிளியர் பண்ணணுங்கிறது உங்களோட தேவை. அந்த தேவை என்பதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சாலே வேற எதுலையுமே நீங்க டைம் கொடுக்க மாட்டீங்க.
ஒண்ணு, சரிங்களா? அப்போ நீங்க ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ், நீங்க படிக்கணும், அதை பிராக்டிஸ் பண்ணணும். இதை நீங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, எந்த அளவுக்கு நீங்க படிச்சதை பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த ரிசல்ட் அப்படிங்கிற இந்த ஒரு நாள் நீங்க நினைச்ச மாதிரி அமையும். சரிங்களா சார்? இந்த ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ்ல ஏதாவது ட்ரிக் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க படிக்கிற மெத்தட் இருக்குல்ல, நீங்க ஒரு படிக்கிறீங்க, ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு. இந்த டாபிக்கை நீங்க இப்ப ஸ்டடி, இப்ப அந்த மெத்தட் வரீங்க, இப்ப ஸ்டடி பண்ணணும், அதை பிராக்டிஸ் பண்ணணும். இப்ப இந்த ஸ்டடினா என்ன பண்ணுவீங்க? இப்ப அதை படிக்கணும். அப்ப எப்படி திரும்ப படிக்கணும்? அப்படியே அந்த லெசனை ஃபுல்லா உட்காந்து படிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அந்த டாபிக்கை பிரிச்சு பிரிச்சு படிக்க கத்துக்கோங்க. ஏன்னா ஒரு வேலையை பிரிச்சு பிரிச்சு பண்ணாதான் உங்களால அதை எளிமையா பார்க்க முடியும், எளிமையாக கவனிக்க முடியும், அதை எளிமை அப்படின்னு உங்க மனசை நம்ப வைக்க முடியும். எந்த ஒரு செயலையுமே யோசிச்சு பாருங்க. ஒரு வேலை, ஒரு ஒரு பெரிய வேலை, ஒரு கல்யாண வேலைலாம் வீட்டுல இருக்கும். ஒரு ஆளா செய்யாம என்ன பண்ணுவோம்? நீ போய் அந்த வேலையை முடி, நீ போய் இந்த வேலையை முடி அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் பிரிச்சு கொடுக்கும்போது ஒரே நேரத்துல எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதை ஒரே ஆள் எல்லா வேலையும் பார்க்கணும் அலைஞ்சோம்னா நாள் இழுத்துரும். அப்போ அந்த பிரிச்சு பிரிச்சு வேலையை பண்றதுங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரிதான் ஒரு டாபிக்கும். ஒரு டாபிக்கை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அதை உடைக்க முடியுமோ உடைச்சிடணும். எப்படி சார் உடைக்கிறதுனா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. இப்போ வந்து ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக்னா ஃபர்ஸ்ட் அந்த நிகழ்வு என்ன, ஃபர்ஸ்ட் அந்த டாபிக் உடைய கண்டென்ட் அப்படின்னா என்ன, இதை ஏன் படிக்கிறோம் அது தெரியணும். ஓகேவா? இப்ப ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படின்னா ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை பிடிச்சாங்க, அவங்கள முத முத எதிர்த்த அந்த பாளையக்கார மன்னர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கிற கதையை தெரிஞ்சுக்க போறோம் நிகழ்வை அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்கிற டேட்டாஸ், வருடங்கள் என்னென்ன, யாருடைய பெயர்கள் வருது, என்ன மாதிரி நிகழ்வுகள் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொன்னுத்தையுமே தனித்தனியா உடைக்கணும். தனித்தனியா ஒரு நோட்டு போட்டு பிரிச்சிடணும். எவ்வளவு சீக்கிரம், அதாவது இந்த பிரிக்கிறதுக்கு டைம் ஆகலாம், ஆனா பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த நோட்ஸை பாருங்க, உங்களுக்கு பெரிய மேஜிக் மாதிரி இருக்கும் அந்த கண்டென்ட்டை படிச்சு முடிக்கும் போது. ஏன்னா இந்த கண்டென்ட்டை இவ்வளவு எளிமையா நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு. அப்போ இந்த ஸ்டடி அப்படிங்கிற அந்த விஷயத்துல நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது தயவு செஞ்சு ஒரு கண்டென்ட்டை படிக்கும் போது அதை ரெண்டு அல்லது மூணு அல்லது நான்கு பிரிவாக பிரிச்சு அதை உடைச்சு படிக்க கத்துக்குவாங்க. அப்ப மட்டும்தான் உங்களுக்கு அது ஈஸியா தெரியும். ஓகேவா? அப்படி நீங்க படிக்கிற அந்த விஷயத்த பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பிராக்டிஸ்ங்கிறதுக்குள்ள ஒரு பெரிய மேஜிக் இருக்கும். புரூஸ்லி அவர்கள் சொல்லியிருப்பார், நான் வந்து யாரை பார்த்து பயப்படுறேன் அப்படின்னு அவர் யாரை சொல்றாரு? ஒரே ஒரு வித்தையை ஆயிரம் முறை பயிற்சி எடுத்தவனை பார்த்து நான் பயப்படுறேங்கிறார். அவர் எவ்வளவு பெரிய ஒரு கலை தெரிந்தவர் நமக்கு தெரியும். அவரே என்ன சொல்றாரு? ஒரு ஒரே ஒரு வித்தை, அந்த ஒரு வித்தைய ஆயிரம் முறை யார் பயிற்சி எடுத்தானோ அவனை பார்த்து நான் பயப்படுறேங்கிறார். ஆனா ஒரு ஒரு வித்தையையும் ஒரு ஒரு முறை ஆயிரம் வித்தைகளை தெரிஞ்சவனை பார்த்து எனக்கு பயம் இல்லைங்கிறார். அப்ப இந்த பயிற்சிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ நீங்க ஸ்டடி பண்றீங்க, பிரிச்சு பிரிச்சு உடைச்சு படிக்கும் போதே அந்த உடைச்சு படிக்கிறதையே என்ன பண்ணணும்னா பிராக்டிஸ், டெய்லியும் பிராக்டிஸ் பண்ணணும். இன்னைக்கு நீங்க ஒண்ணு படிக்கிறீங்கன்னா அதை அப்படியே இன்னையோட விட்டுறக்கூடாது. நீங்க அடுத்தடுத்த நாள் போகும்போது முன்னாடி நாள் என்ன படிச்சீங்களோ அதை ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்துடணும்.
உங்களுடைய ஒரு நாள் டே அப்படிங்கிற ஒரே ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இந்த டே அப்படின்னாலே என்ன? டிஏஒயா டிஏ. இதை நீங்க எப்படி பார்க்கலாம்? D for daily, A for analysis, U for Y for yourself. Daily நம்மளை அனலைசிஸ் பண்றதா இந்த டே. அப்போ டெய்லியும் நீங்க அதுக்கு முன்னாடி நாள் என்ன படிச்சீங்கிறத ஒரு இருபது நிமிஷம் நீங்க உடைச்சு உடைச்சி நோட்ஸ் எடுத்துக்க போறீங்க. அதை மட்டும் நீங்க எடுத்து பாருங்க, வெறும் இருபது நிமிஷம் போதும் அதை படிக்கிறதுக்கு. இப்படி எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணோடனே இந்த ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ் படிக்கிறோம் பிராக்டிஸ் பண்றோம் அப்படிங்கிறது கிடையாது. எப்படி படிக்கிறோம் எப்படி பிராக்டிஸ் பண்றோங்கிறத பொறுத்து தான் இந்த ரிசல்ட்டுங்கிறது அமையும். அதனால தயவு செஞ்சு இனிமே எந்த டாபிக் படிச்சாலும் அந்த டாபிக்கை உடைச்சு படிங்க. ரெண்டு மூணு விஷயமா உடைச்சு பிரிச்சு படிக்க கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் கிடையாது, டெய்லியும் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்க மனசுக்கு நீங்களே சொல்லுங்க, இதை நாம் விருப்பப்பட்டு செய்யவில்லை, நம்மளுடைய தேவை, நம்ம வாழ்க்கையுடைய மிகப்பெரிய தேவை இந்த எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணணும்னு. அதனால இதை விட நமக்கு ஒன்றும் இந்த உலகத்துல பெருசா முக்கியமானது நமக்கு ஒண்ணும் வேலை இல்லை, இதை நம்ம பெஸ்டா பண்ணணும் அப்படின்னு உங்க மனசை நம்ப வச்சு உங்களுடைய நேரத்தை இதுக்கு மட்டுமே செலவு பண்ற மாதிரி திசை திருப்பி விட்டுருங்க. இப்படி ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ் அப்படிங்கிறத ரிட்டர்ன் பண்ணிட்டே இருங்க, உடச்சு உடச்சு படிங்க. அப்ப இந்த எக்ஸாம் டே அப்படிங்கிற ஒரு நாள் வரும், அதுதான் உங்களுடைய ரிசல்ட். ஸோ அந்த ஒரு நாள் யோசிச்சு பாருங்க, இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது என்ன? இருநூறு கொஸ்டின் உங்க கையில இருக்கும், இருநூறு கொஸ்டின் உங்க கையில இருக்கும், நூறு தமிழ் கொஸ்டின் இருக்கும், எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கொஸ்டின் இருக்கும், இருபத்தஞ்சு மேக்ஸ் கொஸ்டின் இருக்கும். மொத்தமா இருநூறு கொஸ்டின் இருக்குமா? அதாவது இந்த இருநூறு கொஸ்டின் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இதை பிரிச்சு பார்த்தா என்ன தெரியும்? நான் இப்ப எக்ஸாம்பிளே சொல்றேன். இந்த ஸ்டடி அப்படிங்கிறத பிரிச்சு படிக்கணுங்கிறல, அதையே நான் இதுல வச்சு நான் பிரிச்சு காட்டுறேன் பாருங்களேன். அவங்க எந்த அளவுக்கு நம்மளை இதை சேலஞ்சா இந்த ஒரு நாளை நமக்கு உருவாக்குவாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? எதனால எல்லாருமே அந்த எக்ஸாம் எளிமையா இருக்க மாட்டேங்குது? எல்லாருமே படிச்சிடுறாங்க, ஆனா அந்த எக்ஸாம் அப்படின்னு வரக்கூடிய அந்த ஒரு நாள் நிறைய பேருக்கு வித்தியாசமா இருக்கு. ஒருத்தங்க டைம் பத்தலங்கிறாங்க, ஒருத்தங்க நான் தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேங்கிறாங்க, ஒருத்தங்க எனக்கு டைம் பத்தலங்கிறாங்க. இப்படி அந்த ஒரு நாளை ஒவ்வொருத்தங்களும் வேற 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 மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்துச்சு. எல்லாருக்குமே காமனா ஒரே பிரச்சனை வர்றதில்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே எல்லா ஆஸ்பிரன்ஸுமே எனக்கு டைம் பத்தலன்னு சொல்லுவாங்களா? எல்லா ஆஸ்பிரன்ஸுமே நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்களா? எல்லா ஆஸ்பிரன்ஸுமே நான் ஓஎம்ஆர் மிஸ்டேக்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்னு சொல்லுவாங்க. இது எதனாலன்னா அந்த சேலஞ்சு தான் உண்மையாலுமே இந்த எக்ஸாம். யோசிச்சு பாருங்க, நமக்கு ஒண்ணு ஒண்ணும் தெரியாம நம்ம வந்து இங்க வந்து உட்கார மாட்டோம்னு கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும், tnpsc க்கு நல்லா தெரியும் போர்டுக்கு. அவங்க வந்து யாரும் படிக்காதவங்களா வரல, எல்லாரும் படிச்சுட்டு வந்து உட்காருவாங்க. அப்போ அந்த எக்ஸாம்ங்கிற அந்த ஒரு நாள், இந்த இருநூறு கொஸ்டின் அவங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள்ல அவங்களை எந்த அளவுக்கு அந்த டேவை சேலஞ்ச் ஆக்க முடியும்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதை வெறும் கொஸ்டின்ல மட்டும் பண்ண மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அதை வெறும் கொஸ்டின் மட்டும் கிடையாது, அதை தாண்டி நம்ம எடுத்துக்கிட்ட பயிற்சி எப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஒரு நாளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண முடியுங்கிறது இருக்கு. அப்போ tnpsc போல நல்லா தெரியும், இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சரியாக பயிற்சி எடுக்க மாட்டாங்க, எல்லாரும் படிச்சிருவாங்க, அதை பயிற்சி எடுக்காம வந்துருவாங்க. அதுதான் நம்மளுடைய சேலஞ்சா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நாளை எப்படி குழப்பமா உண்டாக்குவாங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவ்வளவு காம்படிட்டர் வர்றாங்க. அப்ப அவங்க அந்த ஒரு நாளை எவ்வளவு சேலஞ்ச் ஆக்க முடியுமோ சேலஞ்ச் ஆக்கிடுவாங்க. அப்ப இருநூறு கொஸ்டின் இருக்கக்கூடிய அந்த நாள் நீங்க அங்க போய் உட்காரும் போது மூன்று விதமான கொஸ்டின்ஸை நீங்க பார்க்கணும். நீங்க சாதாரணமா இதை இருநூறு கொஸ்டின் பாக்குறீங்க, அப்படி கிடையாது. நூறு தமிழ் கொஸ்டின், அதாவது தமிழ் அப்படிங்கிறது இலக்கியம் இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு யோசிக்கக்கூடிய சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு ஒரு கொஸ்டின். அப்படியே இந்த நூறு கொஸ்டினை முடிச்சீங்கன்னா அடுத்தது இந்த எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கொஸ்டின், இந்த தமிழுக்கு இதுக்கும் சுத்தமா சம்பந்தமே இருக்காது. முழுக்க முழுக்க Indian polity, geography, economics, history அப்படியே சம்பந்தமே இருக்காது ஒண்ணுத்துக்கு ஒண்ணும். அதுல எழுபத்தஞ்சு கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணணும். அடுத்தது சுத்தமா இது ரெண்டுத்துக்குமே சம்பந்தம் இல்லாம இருபத்தஞ்சு மேக்ஸ் நீங்க அட்டன் பண்ணணும். அப்போ இந்த மூணுத்துக்குமே பாத்தீங்கன்னா எந்த தொடர்புமே இல்லாம தனித்தனியா இருக்கும். அப்போ ஒண்ணுத்தை விட்டு நீங்க அடுத்ததுக்கு டக்குன்னு மாறும்போது டக்குன்னு அதுக்குள்ள நீங்க கனெக்ட் ஆகணும், அதை நீங்க அட்டன் பண்ணணும். அப்போ உங்களோட மைண்டை எந்த அளவுக்கு ஸ்பீடா நீங்க ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும். அப்ப அவ்வளவு ஸ்பீடா ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும்னா எந்த அளவுக்கு நீங்க பயிற்சி எடுத்திருக்கணும். ஆயிரம் முறை பயிற்சி எடுத்தவனை பார்த்து தான் நான் பயப்படுறேன்னு புரூஸ்லி சொல்றாரு. அப்ப அந்த பயிற்சிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ ஆயிரம் முறை நீங்களும் அந்த எக்ஸாமை எழுதி பார்த்து அதுக்கு முன்னாடியே பிராக்டிஸ் பண்ணியிருந்தா இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையாக இருந்திருக்கும். நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ உடச்சி அதே அளவுக்கு அதை பிராக்டிஸ், எத்தனை டெஸ்ட், ஒரு ஆயிரத்தி ஐநூறு டெஸ்ட், ஒரு ஆயிரம் டெஸ்ட், ரெண்டாயிரம் டெஸ்ட் எழுதி நீங்க முன்னாடியே பிராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஒரு நாள் என்பது உங்களுக்கான ஒரு நாளாக கண்டிப்பா அமைஞ்சிரும். ஆனா இங்க எல்லாருமே படிக்கிறாங்க, அதை எக்ஸாம் எழுதுற அன்னைக்கு படிச்சுட்டு மட்டும் போறாங்க, எழுத்து பயிற்சின்னு எதுவுமே இல்லை. அப்படியே ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆகும் இந்த எக்ஸாம் அன்னைக்கு. என்ன தெரியுமா, இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ், அதாவது இந்த ப்ரிப்பரேஷனுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, நீங்க படிக்கும் போது என்ன பண்ணுவீங்க, புக்கை பார்த்து படிப்பீங்க. அதாவது உங்க வாய் தான் வேலை பார்க்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க படிக்கிறீங்க, உங்க வாய் தான் பேசும், பார்த்து படிக்கும், அதை மனப்பாடம் பண்றீங்க, முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எழுத்து பிராக்டிஸ், அதை வந்து நீங்க டெஸ்ட் பெருசா பண்ண மாட்டீங்க, பெருசா அதிகமா நோட்ஸ் எடுக்க மாட்டீங்க. அந்த ப்ராசஸே பண்ணாம புக்கை பார்த்து அப்படியே படிக்கிறது. அப்ப உங்க கண்ணு பாக்குது, கண்ணு வேலை செய்யுது, வாய் வாய் படிக்குது, அப்ப கண்ணு வாய் வேலை செய்யும். இது நீங்க படிக்கும் போது. ஆனா எக்ஸாம் எழுதுற இந்த ஒரு நாள் உங்களுக்கு உங்க வாய் வேலை பார்க்காது. ஏன்னா அன்னைக்கு நீங்க படிக்க முடியாது. நீங்க அந்த கொஸ்டினை இருநூறு கொஸ்டினை கண்ணுல பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அதுக்கான ஆன்சரை எழுதணும். அப்படியே ஆப்போசிட் ரியாக்ஷன் நடக்கும். நீங்க படிக்கும் போது வாய் விட்டு படிச்சிருப்பீங்க, எழுத்து வேலை கம்மியா பண்ணிருப்பீங்க. ஆனா எக்ஸாமுங்கிற அந்த ஒரு நாள்ல போகும்போது உங்களுக்கு படிக்கிற வேலை எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அதை பார்த்து சிந்திச்சுட்டு நீங்க எழுதணும். அப்படி ரெண்டு ஆக்ஷன் மாறுது பாருங்க.
அப்ப எந்த அளவுக்கு சேலஞ்சிங்கான ஒரு நாளாக இருக்கும். நீங்க படிக்கும் போது சிந்திக்க மாட்டீங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு சப்ஜெக்டை படிக்கிறீங்க, இப்ப ஒரு டேட்டா படிக்கிறீங்க, ஒரு புக்ல ஒரு டேட்டா படிக்கிறீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் இந்திய அரசியல் அமைப்பு வெளியிடப்பட்டது, அவ்வளவுதான். அதை படிச்சிட்டீங்க, மனப்பாடம் பண்ணிட்டீங்க, போயிடுவீங்க. அதை பத்தின சிந்தனை இருக்காது. இது ஏன் இப்ப கொடுத்தாங்க, இதுக்கு மேல வேற என்ன டேட்டா வரும், இதை சுத்தி என்னென்ன டேட்டா, அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. அதை படிச்சிட்டீங்களா, ஓகே முடிச்சுட்டு அடுத்த பேஜ் அப்படின்னு போயிடுவீங்க. ஆனா எக்ஸாம்ல போய் உட்கார்ற அன்னைக்கு அந்த கொஸ்டினை பார்த்து நீங்க படிப்பீங்கல்ல, படிக்கும் போது நீங்க படிச்ச டேட்டாவையே அவன் வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த கொஸ்டினை நீங்க படிக்கும் போது சிந்திக்கணும், இது இதுக்கு வருமா, இது அது வருமா, அதுக்கு இது வருமான்னு சிந்திக்கணும். அப்ப உங்க வாயெல்லாம் வேலை பார்க்காது, உங்களுடைய மைண்ட் தான், மைண்ட் செட் தான். நீங்க கரெக்டா யோசிக்கணும், திங்க் பண்ணணும். அப்படியே மாத்தி ரியாக்ஷன் பண்ணுவீங்க. நீங்க படி இந்த இதுக்கு ஸ்ட்ராட்டஜி, அதாவது ப்ரிப்பரேஷன் பண்ணும் போது வெறும் படிப்பீங்க, மனப்பாடம் பண்ணுவீங்க. ஆனா எக்ஸாம்னு போகும்போது கொஸ்டினை பார்த்து நீங்க சிந்திக்கணும், கையால எழுதணும். இந்த வேலையை நீங்க படிக்கும் போது செஞ்சிருக்க மாட்டீங்க. அதனாலதான் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது பயங்கர சேலஞ்சா இருக்கும். அப்ப உண்மை என்ன அப்படின்னா, கொஸ்டின் கஷ்டமா இருக்கிறதுனாலலாம் நீங்க சேலஞ்ச் உங்களுக்கு இருக்காது. அந்த ஒரு நாளை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அதே நாளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எத்தனை நாள் பயிற்சி எடுத்திருப்பீங்கிறது குறைவாக இருக்கும். இதே இருநூறு கொஸ்டின் ஸ்ட்ராட்டஜில தமிழ் ஜிஎஸ் மேக்ஸ்ங்கிற ஸ்ட்ராட்டஜில ஒரு ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு டெஸ்ட் நீங்க எழுதி பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு நாள் என்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஏத்த மாதிரி அது அமைஞ்சிரும். சரிங்களா? அப்போ இந்த இருநூறு கொஸ்டின் மூன்று மணி நேரத்துல நீங்க அட்டன் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, இருநூறு கொஸ்டின் மூணு மணி நேரம்னா ஐம்பது செகண்டுக்கு நீங்க ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணணும். கரெக்டா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்க முடியாது. சரிங்களா? ஒரு கொஸ்டினுக்கு நீங்க ஒரு நிமிஷம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா மூணு மணி நேரம் ஒரு அறுபது நிமிஷமா மூவாயிரம் பதினெட்டு நூத்தி எண்பது நிமிஷம் முடிஞ்சு போயிடும். அப்போ கரெக்டா என்ன, ஒரு நிமிஷத்துக்கே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பத்தாது. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு செகண்டுக்குள்ளேயே நீங்க ஒரு கொஸ்டின் முடிக்கணும். அந்த அளவுக்கு நீங்க ஸ்பீடா கொண்டு போகணும். அதே நேரத்துல ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாம இருக்கும். இருபத்தஞ்சு மேக்ஸை பார்த்துட்டு அப்படியே அதுக்கு கனெக்ஷனே இல்லாத ஜிஎஸ் பார்க்கணும், ஜிஎஸ்க்கு சம்பந்தமே இல்லாத தமிழை பார்க்கணும். அப்ப ஒவ்வொன்றுத்தையும் டக்கு டக்குன்னு இந்த மூணு சப்ஜெக்ட் வெரைட்டி ஆஃப் சப்ஜெக்டை நீங்க மைண்ட்ல மாத்தும் போது அதுக்கு எந்த அளவுக்கு நீங்க பயிற்சி கொடுத்துருக்கீங்கிறத பொறுத்து தான் உங்க மைண்ட் அதுக்குள்ள போகும். அப்போ நீங்க எவ்வளவு வேணாலும் படிக்கலாம், ஆனா இந்த ஒரு நாள் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறத நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணிருக்கீங்கிறத பொறுத்து தான் ரிசல்ட். நீங்க படிச்சதுனாலலாம் அதை கிளியர் பண்ண முடியாது. நீங்க படிச்சதையும் தாண்டி இந்த ஒரு நாளைக்கு ஏத்த மாதிரி எப்படி நீங்க பிராக்டிஸ் பண்றீங்கிறத பொறுத்து இந்த நாள் உங்களுக்கு அமையும். அதனால இந்த முந்நூறு கொஸ்டின் சாரி இருநூறு கொஸ்டின் முந்நூறு மார்க்குக்கு மூன்று மணி நேரம் நீங்க எழுதக்கூடியதை எந்த அளவுக்கு போக்கஸா எழுதணும், அதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நீங்க பயிற்சி எடுத்திருக்குங்கிறது இங்க ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, உங்களுக்கு மத்தவங்க ஏதாவது நடந்த மாதிரி நமக்கு நடந்துருமோ, தயவு செஞ்சு அப்பெல்லாம் கவலையப்படாதீங்க, அப்பெல்லாம் யோசிக்காதீங்க. இன்னொருத்தன் கிளியர் பண்ணல நமக்கு கிளியர் ஆயிடுதோ, இவ்வளவு பேர் எழுதுறாங்க நமக்கு கிடைக்குமா? நெல்சன் மண்டேலா ஜெயில இருக்கும்போது இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழிச்சு தான் ஜெயில இருந்து வெளில வந்தார் தென்னாப்பிரிக்கால. அவரு ஜெயில இருக்கும்போது யோசிச்சிருக்க மாட்டார்ல, அதாவது எல்லாரும் இதே மாதிரி நிறைய ஆயுள் தண்டனை கைதெல்லாம் நம்மள மாதிரி ஜெயில இருக்காங்க, அவங்கள மாதிரி நம்ம வாழ்க்கையும் போயிடுமோ, அவ்வளவுதான்ப்பா நம்ம வாழ்க்கை முடிஞ்சிட்டுப்பா அப்படின்னு அவர் அன்னைக்கு நினைக்கல. அதனாலதான் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழிச்சு அவர் நம்பிக்கையோட வெளில வந்ததுனாலதான் தென்னாப்பிரிக்காக்கே அதிபரா மாறினார்.
யோசிச்சு பாருங்க, அம்பேத்கர் அவர்கள் அவரை ஸ்கூல் படிக்கும் போது படிக்கவே விடாம டார்ச்சர் பண்ணாங்க, நமக்கு தெரியும் சாதிய கொடுமையால் அவர் எவ்வளவு பாதிக்கப்பட்டாருன்னு. அப்போ எல்லா பசங்களும் மாதிரி அந்த கொடுமையை பார்த்துட்டு ஒதுங்கி போகாம ஏன் நம்ம ஒதுங்கி போகணும், எல்லாரும் பண்றாங்க நம்ம பண்ண வேண்டாம், நம்ம படிப்போம், இந்த படிப்பு மூலியமா இதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில வரணும்னு அதை தாண்டி வந்தார்ல, அதனாலதான் அவர் அம்பேத்கர், அதனாலதான் அவரை நம்ம கொண்டாடுறோம், அந்த இடத்துக்கு போனார் அது மூலியமா. இப்படி மத்தவங்களுக்கு என்ன இருக்குங்கிறத தயவு செஞ்சு பார்க்காதீங்க, எவ்வளவு காம்படிஷன் இருக்குங்கிறத பார்க்காதீங்க. உங்களுக்கு இது எவ்வளவு தேவை, அந்த தேவையுடைய முக்கியத்துவம் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துட்டு இந்த ஸ்டடி அண்ட் பிராக்டிஸ் அப்படிங்கிற உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸ்டடி அப்படின்னா பிரிச்சு பிரிச்சு ஒரு கண்டென்ட்டை படிங்க. நீங்க பிரிச்சு பிரிச்சு படிச்சதை டெய்லியும் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பிராக்டிஸ் மீன் இந்த எக்ஸாம் அப்படிங்கிற இதையும் சேர்த்து அதிகபட்சமா நீங்க ஒரு தேர்வு எழுத எதிர்கொள்ள போறீங்க அப்படின்னா, இப்ப குரூப் டூ பிரிலிமினரி எழுத போறீங்கன்னா அந்த குரூப் டூ பிரிலிமினரிக்கு முன்னாடி இதே ஸ்ட்ராட்டஜில, அதாவது இதே இருநூறு கொஸ்டின் பேட்டர்ன்ல அதிகபட்சமா ஒரு நூறு இருநூறு முந்நூறு கொஸ்டினாவது அட்டன் பண்ணி பாத்துருங்க. அந்த எவ்வளவு நேரத்துல அட்டன் பண்றீங்க, எப்படி ஃபோக்கஸ் பண்றீங்கிற எல்லாத்தையும் பாத்துருங்க. கண்டிப்பா நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுடைய அந்த ஒரு நாள் எக்ஸாமுங்கிற அந்த ஒரு நாள் உங்களுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். அப்ப அந்த மந்த்ரா அப்படின்னாலே என்ன அப்படின்னா இந்த ப்ராசஸ் ரிசல்ட், இந்த ரெண்டு மட்டும்தான் எல்லாமே. இது உண்மையான மந்த்ரா என்ன, இது உங்களோட தேவை என்பதுதான் உங்களோட மந்த்ரா. நீங்க இதை விருப்பப்பட்டதுக்காக உங்க ஜாலிக்காக வரல, உங்களோட வாழ்க்கையுடைய அடுத்த கட்டத்துக்காக இங்க வந்திருக்கீங்க. எப்படி டெய்லியும் காலையில சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணுங்கிறது உங்க உடம்புக்கு தேவையோ, எப்படி உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வாழ்றதுக்கு ஒரு வீடுன்னு ஒண்ணு தேவையோ, எப்படி நீங்க வெளியில போறதுக்கு ஒரு வாகனம் தேவையோ, அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையை நகர்த்துவதற்கான இந்த வேலை தேவை என்பதற்காக இங்க வந்திருக்கீங்க. இந்த தேவையுடைய முக்கியத்துவத்தை நீங்க உணர்ந்தீங்கன்னா இந்த பிராக்டிஸ் எதையுமே நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. சரிங்களா? சோ இனிமே இத்தனை நாள் என்ன பண்ணியிருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை இனிமே ஃபாலோ பண்ணுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு கண்டென்ட்டையும் பிரிச்சு பிரிச்சு படிங்க. பிரிச்சு பிரிச்சு படிக்கிறத நோட்ஸா மேக் பண்ணுங்க. நீங்க பிரிச்சு பிரிச்சு படிச்சதை டெய்லியும் டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்க முன்னாடி முடிச்சதை அப்படியே ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய டூ ஹண்ட்ரட் பேட்டர்ன் டெஸ்ட் நிறைய அட்டன் பண்ணுங்க. கரெக்டா மூணு மணி நேரம் வச்சு அட்டன் பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளவு டெஸ்ட் எழுத முடியுமோ அவ்வளவு டெஸ்ட் எழுதுங்க. ஏன்னா இந்த ஒரு நாள்ல தான் அவங்க நம்மளை கார்னர் பண்ணுவாங்க. இந்த ஒரு நாள்ல தான் நம்ம சேலஞ்சா உருவாக்குவாங்க. அந்த சேலஞ்சை நீங்க உடைச்சிட்டாலே அங்க இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நீங்க படிச்சதை வச்சு ரொம்ப எளிமையாக அட்டன் பண்ணிட முடியும். சரிங்களா? ஏன்னா எக்ஸாம்ல ஸ்கூல் புக்ல இருந்து தான் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வரும்னு சொல்லிட்டாங்க. அவுட் சோர்ஸ் வெறும் பதினஞ்சு கொஸ்டின் பதினஞ்சு பர்சன்டேஜ் வர வாய்ப்பு உண்டு. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு ஸ்கூல் புக் கொஸ்டின் தான். அப்போ உங்கள்கிட்ட கையில சோர்ஸ் இருக்கு, ஸ்கூல் புக் தான் படிக்கணும். அப்ப ஸ்கூல் புக்ல உள்ளதை ஸ்டடி பண்ணுங்க, உடச்சு உடச்சு படிங்க, அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. அந்த ரிசல்ட் அப்படிங்கிற அந்த எக்ஸாம் நாள், அந்த ஒரு நாளுக்காக எதிர்கொள் வெயிட் பண்ணுங்க. அந்த ஒரு நாளை நான் இங்க சொன்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அந்த வேலை உங்க கையில கிடைச்சிரும். அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கைய நீங்க பாட்ட நகர்த்த ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த வேலைக்கு யாராவது படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, எப்படி படிச்சங்கிற மெத்தடை சொல்லி கொடுத்து அவங்களை கிளியர் பண்ணுவாங்க. அவ்வளவுதான், உங்க வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே அடுத்து அடுத்துன்னு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேவா? சோ இது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன்.
இந்த எக்ஸாம்ல எத்தனை நாள் நீங்க வந்து நமக்கு ஏன் கிளியர் ஆகல, நம்ம இத்தனை வருஷம் ஏன் படிக்கிறோம், எப்படி படிக்கிறது, எதுவுமே புரியலையே, ஸ்கூல் புக்ல படிச்சா புரியல, இங்க படிச்சா புரியல, எக்ஸாம் அன்னைக்கு போனா மட்டும் நம்ம ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்றோமே, இந்த மாதிரி எல்லா டவுட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரியாலிட்டி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு படிக்கிறதை விட எக்ஸாம் எழுதுற அந்த ஒரு நாளைக்காக தான் நீங்க படிக்கிறீங்கிறத ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஞாபகம் இருந்தாலே இந்த ஒரு நாளைக்கான பயிற்சியை நீங்க டெய்லியும் செய்வீங்க. இந்த எக்ஸாம் எழுதுற அந்த ஒரு நாளைக்காக தான் இத்தனை நாள் நீங்க படிக்கிறீங்க, சரிங்களா? அதாவது நம்ம பண்ண ப்ராசஸை எக்ஸாம் எழுதுற அன்னைக்கு வெளியில யாருக்குமே தெரியாது. இப்போ வீடை கட்டி முடிச்சிட்டீங்க, வீடு கட்டி முடிச்சுட்டு வெளியில இருந்து பார்க்க பெயிண்ட்லாம் பண்ணி அழகா இருக்கும். ஆனா வீடு கட்டும் போது அந்த கட்டும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீடை கட்டணுங்கிறது அன்னைக்கு வெளியில தெரியுமா? தெரியாது. வீடு பார்க்கும்போது அழகா தெரியும், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் அந்த எக்ஸாம் எழுதுற அந்த நாள், எக்ஸாமுங்கிற போற அந்த ஒரு நாள்ல இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு ப்ராசஸ் பண்ணீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு பயிற்சி எடுத்தீங்கிறது வெளியில யாருக்கும் எதுவுமே தெரியாது, உங்களுக்கே தெரியாது. அந்த எக்ஸாம் ஹேண்டில் பண்ற அன்னைக்கு அந்த டைம்ல தான் நீங்க அதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்களோ அதை பொறுத்து அந்த ஒரு நாள் உங்களுக்கு அமையும். இதை மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்ல அப்படின்னா நீங்க கடந்து போயிடலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். நாளைக்கு காலையில ஆஹ் கடைசி டே டென்னுடைய கடைசி வீடியோ யூனிட் எயிட்ல. ஸோ மறக்காம காலையில அஞ்சு மணிக்கு வந்துருங்க. நாளையோட நமக்கு வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நாளை சந்திப்போம். நன்றி.